1983ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 28ஆம் தேதி தான் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்படுகிறார். 1982 அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னை உறுப்பினராக சேர்த்துக் கொண்டார். அப்படி உறுப்பினராக சேர்ந்த ஒரு ஒன்றிரண்டு மாதங்களிலேயே அன்றைய முதலமைச்சர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய லட்சிய திட்டமான, அவருடைய கனவு திட்டமான சத்துணவு திட்டத்தின் உயர்மட்ட குழு உறுப்பினராக புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அவர்களை திரு எம்ஜிஆர் அவர்கள் நியமித்தார். அப்போது அந்த ஆலோசனை கூட்டங்கள், அதைத் தொடர்ந்து ஒன்றிரண்டு அரசியல் கட்சி பொதுக்கூட்டங்கள், இவைகளில் பங்கேற்று அவர் ஆற்றிய உரை என்பது பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுக்கு திருப்திகரமாக இருந்ததால் அவரை கட்சியினுடைய பிரதான பொறுப்பில் மிக முக்கிய பொறுப்பான கொள்கை பரப்பு செயலாளராக 1983 நியமித்திருக்கிறார்.